அவர் சரியா தான் என்ன பண்ணிருக்காரு அதுல என்ன அவரை எச்சரிக்கிறது எதன் பொருட்டும் கொலையை ஏற்க முடியாது அது இந்த முதல்ல தமிழனுக்கு சாதி இல்லை சாதி தமிழனுக்கு இல்லை இதான் எங்க புரட்சி பாவலர் கற்பிச்சது தமிழ் ஒரு பேரன்பின் தாய் தமிழன்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க என்னில் நீங்க எந்த வழியில தாழ்ந்துட்டீங்க உங்களை நான் எந்த இடத்துல உயர்ந்துட்டேன் அப்படி ஒன்றும் இல்லையே ஒருத்தன் எண்ணில் தாழ்ந்தான்னா அங்கே தமிழ் தாழ்வுது ஒரு தமிழன் தாழ்றான் அவன் தாழ்த்தி வைக்கப்படுறான் யாரும் தாழ்ந்தவன் இல்லையே தாழ்த்தி வைக்கப்பட்டவன் தானே தாழ்த்தப்பட்டவன் தானே அப்ப யாரு தாழ்த்தியவன் ஒரு ஏன் இத்தனை நூறு ஆண்டுகள் அவங்களுக்குள்ள எழல எப்படி எழலை அதான் சிக்கல் இங்க என்னன்னா நம்ம பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் சொல்றாங்க அவன் வெள்ளக்காரன் வரும்போது அவன் மொத்தமா எல்லாரையும் அடக்கி ஆண்டா அடிமைப்படுத்தினான் அவனுக்கு நம்ம எல்லாருமே அடிமைதான் ஆனால் இங்கிருந்தவனுக்கு இவனுக்கு கீழே ஒரு அடிமை தேவைப்பட்டிருக்குங்கிற அவனுக்கு நீங்கள் அடிமை நான் அடிமை நம்ம ரெண்டு பேருமே அடிமை ஆனால் எனக்கு நீங்க அடிமையா இருக்கணும்னு தோணுது இந்த பெரிய நிலச்சு அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா எனக்கு கீழே வருது நீயே அடிமை உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும் நினைச்சு அந்த நிலையில இருந்து கொடுத்துட்டேன் கைகிட்டு கொஞ்சம் இடம் நீயே உழுது பழச்சு பயன் தான் கொடுத்துருக்கான் அப்ப அத சொர் அப்ப அடிமைக்கும் ஒரு அடிமை தேவைப்படுது இது எப்படிப்பட்ட கொடுமைன்னு பாருங்க அந்த மனநிலை இது இதுவரை தொடருது இதை போக்கணும் அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப வருந்தி போன்ற பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார் ஒரு மனிதனை பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ எப்படி ஒருத்தன் உயர் பாகுபடுத்தி அவன் சிறந்தவன் ஆயிடுவானா அவன் தண்ணி அடிப்பான் அவன் திருடுவான் அடுத்த ஒரு பொருளாக வரிப்பான் தன்மனை விட்டு பிறர்மனை நோக்குவான் சமூகம் எதெல்லாம் கேடானது சமூக ஒழுங்குக்கு மாறானது என்று வச்சிருக்கோ அதையெல்லாம் அவன் செய்வான் குடிச்சிட்டு வேட்டி கலந்து தெருவில் கிடப்பான் போற வர பொண்ணுகளை தாலியத்து ஓடுவான் ஊராஞ்சத்தை பறித்து அபகரிப்பான் இந்த மாதிரி இலிசைலை செய்றவன் எல்லாம் ஒரு உயர்ந்த சாதியில் பிறந்தவன் என்பதனாலேயே நீ உயர்ந்தவன் நீ ஏற்கிறியான்னு கேட்கிறவன் நீங்க அண்ணன்ல அம்பேத்கர் எப்படி எடுத்துக்கிறீங்க மது இல்ல நீங்க எல்லாம் சொல்ற இந்த நிலத்திலேயே அதிகம் படிச்சவன் அவன் தான் பெரிய அறிங்கன்னா வந்தான் அவர் தாழ்த்தப்பட்டவனா தாழ்ந்த குளத்தில் குடியில் தாழ்ந்த சாதியில் பிறந்துட்டாங்கிறதுக்காக தாழ்த்தப்பட்டேன்னு சொல்லிடுறியா அப்போ ஒருத்தனுடைய பிறப்பில் பார்க்காத உயர்வு தாழ்வை அவனுடைய செயல்பாடுகளில் பாரு அவனுக்கு இருக்கிற அறச்சிந்தனை ஒழுக்கம் கல்வி அறிவு நேர்மை உண்மை நீ என்ன பெரிய உயர்ந்த சாதியில் பிறந்துட்டு ஊழல் லஞ்சம் பண்ணிட்டு இருந்தா நீ உயர்ந்தவன சொல்லுங்க மண்ணல்லி வித்துட்டு மலையை வெட்டி வித்துக்கிட்டு உயர்ந்த சாதினா நீ உயர்ந்தவனே எப்படி இருக்கு கள்ளச்சார எங்காய்ச்சி வைக்கிற நீ பெரிய ஜாதி அப்ப பெரிய ஜாதிய நீ எதுல அவன் சிறந்தவன் எதுல சொல்லுவ அவனுடைய செயல்பாடுகளை பாரு அவன் ஏன் சாதிய சாதிய தோண்டிக்கிட்டு இருக்கா அவன் என்ன செய்யறான்னு பாரு அதுல அவன் சிறப்பா இருக்கணும் அதுல தாண்டா உயர்வுதாலுமே பாக்கணும்ங்கிற அது எவ்வளவு ஆழமான ஒரு அறிவுரை கருத்துங்கிறத நீங்க பாருங்க இதே கவின் படிச்சிருக்கான் வேலைக்கு போறான் தானே நீ பாக்கணும் மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு வர வேணும் அவன் உயர்ந்த சாதி காதலை கொலை செய்யணும் அன்ப கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறதுல ஒரு சிந்தனை அதுதான் தாழ்ந்த சிந்தனை அதுதான் தாழ்ந்த சாதி எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்றுதான் எவ்வளவு வாழ்க்கை சான்று இருக்குது ஒரு குழந்தையும் பெறல அன்னை தெரியா உலகம் அப்படியான அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவி நேயிச்சா யாது ஊரை யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்கே போகுது எங்கே போகுது சாதிச்சது என்ன சாதிச்சது சாதிக்காக கொலை செய்யாத சாதிய கொலை செய் சாதியை கொள்ளு வேண்டியது சாதிக்க துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு சமூகம் பார்த்து நின்றுச்சு வேடிக்கை பார்த்து நின்றுச்சு எங்க என்ன பண்ற பாருங்க இந்த அவர் சரியா தானே அவரை எச்சரிக்கிறது ஒரு சாதியானவன் தானே சாதியை திமுக தானே அதை இந்த அரசு என்ன நடவடிக்கை ஏன்னா இந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும் அந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும் பார்ப்போம் இந்த ஓட்டுக்காக நிற்கிறவன் நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு நாசமாக தான் போகுது